என்னிடம் நிச்சயமாக கத்தி இருந்திருந்தால் நான் அவர்களை வெட்டி இருப்பேன் இது என்ன இது ஒரு ஒருத்தனுக்கு உயிருக்கு ஆபத்து ஏற்படுகிற போது தன் உயிரை தற்காத்துக் கொள்வதற்கு அவன் தாக்குதல் செய்யலாம்னு அம்பேத்கர் சட்டம் சொல்லுது நான் கையில் நான் மல்லிப்பூவை கட்டுனுருக்குறேன் நான் நான் பெட்டையா எல்லாரையும் வந்து அடிக்கலான்னா உன் தலைவர் நைட்ல தனியா வராரு நான் கூப்பிட்டு அடிக்கட்டுமா Taste the daily. Taste the daily. ஒரு அரசியல் தலைவர் மீது இம்மாதிரி தாக்குதல் பண்ணுறதுங்கிறது அது தமிழ்நாட்டில் நடக்கிறதுங்கிறது தமிழ்நாடு அரசு வெட்கி தலை குனிய வேண்டும் தமிழ்நாடு தமிழ்நாடு சிஎம் ஒரு ஆட்சி செய்வதற்கு தகுதியற்ற மனிதராக இன்றைக்கு விளங்கி கொண்டிருக்கிறார் நேற்று ஸ்டாலின் ம ஸ்டாலின் அவர்கள் மீது ஒரு கொலைவரி தாக்குதல் நடைபெற்றிருக்கிறது என் மீது ஏற்கனவே ரெண்டு மூணு முறை தாக்குதல் கொலைவரி தாக்குதல் கூலிப்படை தாக்குதல் நடைபெற்றிருக்கு இதையெல்லாம் இந்த அரசாங்கம் ஊக்கப்படுத்தி கொண்டு இருக்கிறது இதையெல்லாம் இவர்கள் இந்த விடுதலை சிறுத்தை என்ற ஒரு கூலிப்படையை வைத்து செய்து கொண்டிருக்கிறார்கள் இவர்கள் இந்த மாதிரி அடிச்சிட்டா உடனே நாம் வந்து அரசியல் ரீதியாக விமர்சனம் செய்வதை விட்டுடுவோம் அப்படின்லாம் நினைக்கிறாரு அப்படிலாம் இல்லை இதற்கு மேல் இதற்கு மேல் திருமாவூலின் ஒவ்வொரு அசைவும் இந்த சமூகத்துக்கு எதிராக திருமாவளவன் செய்கிற ஒவ்வொரு நடவடிக்கையும் இந்த மூர்த்தி விமர்சனம் செய்து கொண்டே இருப்பேன் நீ எத்தனை பேரை கொல்லுவ என்னையை கொண்டுட்டா முன்னொருத்த வரமாட்டானா என்ன எனக்கு மட்டும் ஒரு உயிர் திருமாவளவனுக்கு நாலு உயிரா அதால் திருமாவளவன் திருந்து கொள்ள வேண்டும் தமிழக அரசு திருந்த வேண்டும் இந்த மாதிரி பட்டியல் சமூக மக்கள் மீது தாக்குதல் நடப்பதை இந்த அரசு ஊக்குவிக்கக்கூடாது காட்டுங்க சார் அவங்க அவங்க தான் தான் நான் போய் புகார் கொடுக்குறேன் போலீஸ் உயர் அதிகாரி சொல்றாரு கொஞ்சம் நிலைமை மோசமா இருக்கு கொஞ்சம் பார்த்து இருந்தா அப்ப எதுக்கு அவர் போலீஸ் அதால அது என்னவோ நடந்திருக்கும் அவங்க என்ன நான்லாம் கத்தான் வச்சிடல சார் அப்படியே என்னிடம் நிச்சயமாக கத்தி இருந்திருந்தால் நான் அவர்களை வெட்டி இருப்பேன் இது என்ன இது ஒரு ஒருத்தனுக்கு உயிருக்கு ஆபத்து ஏற்படுகிற போது தன் உயிரை தற்காத்துக் கொள்வதற்கு அவன் எதிர்த்தாக்குதல் செய்யலாம்னு அம்பேத்கர் சட்டம் சொல்லுது நான் கையில் நான் மல்லிப்பூவா கட்டுன்னு இருக்கிறேன் நான் பெட்டையா அதால் முதல்ல அந்த கூலிப்படை கலாச்சாரத்தை முதல்ல ஒழிங்க எல்லாரையும் வந்து அடிக்கலான்னா உன் தலைவர் நைட்டில் தனியாக வராரு நான் கூப்பிட்டு அடிக்கட்டுமா நான் கூப்பிட்டு கேட்கட்டுமா அசிங்கமாக இருக்காது அப்போது சார் விமர்சனம் பண்ணுறேன் விமர்சனம் பண்ணுறேன்றாங்க இன்றைக்கு வரைக்கும் சொல்கிறேன் ஒரு கவிதா என்ற பெண் எல்லா காவல் நிலையங்களையும் எல்லா மாவட்டங்களையும் என்னை திருமாவளவன் கெடுத்துறாரு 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 என்னை நம்பி கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு எனக்கு அதை கொடுத்தாரு இதை கொடுத்தாரு என் சொத்துக்களை எல்லாம் அபகரித்து விட்டார் அப்படின்லாம் அந்த பொண்ணு சொல்லிச்சு இன்னும் வர இந்த மூர்த்தி இந்த இப்போ பேசுகிறேன்ன இதற்கு முன்னாடி ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் அதை பற்றி நான் பேசியிருப்பேனா அப்போது திருமாவளவன் என்கிற ஒரு தனி நபர் செய்கிற செயல்கள் எனக்கு பிரச்சனை இல்லை அவர் எத்தனை பேரை ஒன்றாலும் என்ன ஒன்னாலும் பண்ணட்டும் அது பிரச்சனை இல்லை ஆனால் அரசியல் ரீதியாக இந்த சமூக மக்களுக்கு ஒரு துளியும் உதவாத திருமாவளவின் செயல்களை தொடர்ந்து விமர்சித்து கொண்டே இருப்போம் ஒரு மூர்த்தி இல்லை இந்த மாதிரி ஓராயிரம் மூர்த்திகள் இந்த சமூகத்தில் பிறப்பார்கள் தொடர்ந்து பட்டியல் சமூக மக்களை யாராலும் ஏமாற்ற முடியாது ஆமாம் போலீஸ் ஒரு ஃபார்மலாக ஒரு கம்ப்ளைண்ட் கேட்டாங்க நான் கொடுத்துருக்கேன் சார் ஒன்றும் நடக்காது சார் நான் தான் சொல்லுங்க காவல்துறை தலைமை அதிகாரி டி கிட்டே கொடுத்துட்டேன் டிஜிபி எல்லாத்தையும் கேட்டு சரி பாருங்க அப்படின்னு சொல்றாரு அப்புறம் ஒரு இன்ஸ்பெக்டர் கம்ப்ளைண்ட் வாங்கி என்ன பண்ணுவாரு